ஆஹா, வாங்க வாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் இல்ல, ரொம்பவே த்ரில்லான கதை. நீங்க எப்பவாச்சும் ராத்திரியில ஆள் அரவமே இல்லாத ரோட்ல தனியா கார்ல போயிருக்கீங்களா? உங்க கார் ஹெட்லைட் வெளிச்சத்தை தவிர கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒரே இருட்டு. காத்து சத்தம் கூட கேட்காத அளவுக்கு ஒரு அமைதி. அப்போன்னு பார்த்து எங்கிருந்தோ டங்னு ஒரு சத்தம். ஒரு காலி பாத்திரம் உருண்டா எப்படி இருக்கும் அப்படி. அட வெளியே கேட்டா கூட பரவாயில்ல, அதுவே உங்க காருக்குள்ள கேட்டா ஒரு செகண்ட் இருக்கும்ல. அப்படி ஒரு சம்பவம் தான் நம்ம அகமதாபாத்ல நடந்திருக்கு. அதை கேட்டா நீங்களே அசந்துருவீங்க. சர்தார் பட்டேல் ரோட் அகமதாபாத்ல நடுராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். நம்ம கதையில வர நாலு நண்பர்கள் ராகுல், விவேக், ஆகாஷ், அமித் நாலு பேரும் செம்ம ஜாலியா ஒரு படம் பார்த்துட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கார்ல கிளம்பிருக்காங்க. கார்ல ஒரே பேய் படத்தை பத்தின பேச்சுதான். ஒருத்தன் ஒரு படி மேல போய் டேய் பேய் உண்மையா இருக்கா இல்லையான்னு விவாதத்தை ஆரம்பிச்சிட்டான். அப்போதான் அமித் ஆரம்பிச்சான் பாருங்க. மச்சான், நாம இப்ப போறோமே இந்த பாலம், இது சாதாரண பாலம் இல்லடா. என் தாத்தா சொல்லியிருக்காரு இங்க ஏகப்பட்ட அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கான்னு சொன்னான். டேய் சும்மா கிளப்பி விடாதடா, ஏற்கனவே இருட்டி போச்சுன்னு மத்தவங்க லேசா பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா அமித் விட்டா தானே, இல்லடா இது நிஜம். ஒரு தடவை என் தாத்தா இதே மாதிரி தனியா ராத்திரி கார்ல வந்துட்டு இருந்தாராம். அப்போ கார் கண்ணாடி வழியா பார்த்தா பின்னாடி யாரும் இல்ல, ஆனா யாரோ வர்ற மாதிரியே ஒரு ஃபீல். சரி வேகமா போலான்னு மிதிச்சா திடீர்னு ஒரு பெரியவர் கார் முன்னாடி வந்து நின்னுட்டாராம். ஐயையோ அப்புறம்னு மத்தவங்க ஆர்வமா கேட்க அமித் தொடர்ந்தான். தாத்தா டக்குன்னு பிரேக் போட்டு வண்டிய நிறுத்திட்டாரு. ஆனா அடுத்த செகண்ட் அந்த பெரியவரு கார் கதவை படக்குன்னு திறந்து உள்ள உட்காந்துட்டாரு. தாத்தாவுக்கு ஒரு நிமிஷம் உறைஞ்சு போச்சு. யாருயா நீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர் சத்தமா சிரிச்சுக்கிட்டே, நான் இங்கதான் இருக்கேன், எனக்கு வெளியே யாரோ இல்லன்னு சொன்னாராம். தாத்தா பயந்து போய் காரை விட்டு இறங்கி யாரு நீன்னு கத்திருக்காரு. அதுக்கு அந்த பெரியவர் இன்னும் பயங்கரமா சிரிச்சிருக்காரு. தாத்தாவுக்கு ஒன்னும் புரியல. ஒரே அடியா பயத்துல மறுபடியும் காருக்குள்ள உட்கார்ந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரே ஓட்டம்தான். ஆனா கார் போனதுக்கு அப்புறமும் அந்த சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சாம். அப்போ காருக்குள்ள இருந்த ஒரு குரல், நீ என்னை தனியா விட்டுட்ட, நான் இங்க தனியா இருக்கணும்னு சொல்லுச்சான். தாத்தா வீட்டுக்கு போய் கண்ணாடியில மூஞ்சிய பார்த்தா அந்த பெரியவரோட உருவம் அதுல தெரிஞ்சிருக்கு. இப்பவும் ராத்திரியில இந்த பாலத்துல தனியா போனா அந்த பெரியவரை பார்க்கலான்னு சொல்லுவாங்கன்னு கதைய முடிச்சான் அமித். கதைய கேட்டுட்டு நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. டேய் செம்ம கதடான்னு கலாய்ச்சிட்டு இருக்கும் போதே அவங்க காரு கர்ருன்னு ஒரு சத்தம் போட்டு டக்குன்னு நின்னுடுச்சு.
பாத்தீங்களா, கதை இன்னும் முடியல. இதுக்கு மேல என்னாச்சு, அந்த நாலு பேரோட நிலைமை என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள திரும்ப போலாம். கார் நின்னதும் நாலு பேருக்கும் ஒரே அதிர்ச்சி. காரை விட்டு வெளியே வந்து பார்த்தா வண்டியில எந்த பிரச்சனையும் இல்ல. அதே நேரம் பார்த்து அந்த பாலம் முழுக்க கரண்ட் கட்டாகி மொத்த இடமும் ஆயிடுச்சு. என்னடா ஆச்சுன்னு ராகுல் நடுங்குற குரல்ல கேட்டான். தெரியலடா, தானா நின்னுடுச்சுன்னு விவேக் சொன்னான். அப்போ காருக்குள்ள இருந்து ஒரு சத்தம். ஒரு வயசானவர் இருமுனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சத்தம். டேய், காருக்குள்ள யாரோ இருக்காங்கடா, வாடா போய் பாப்போம்னு அமித் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு சொன்னான். நாலு பேரும் பயந்துட்டே காருக்குள்ள எட்டி பாக்குறாங்க. அங்க யாருமே இல்ல. ஆனா அந்த இருமல் சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு. டேய், உள்ள யாருமே இல்லடா, பயப்படாதீங்கடான்னு ஆகாஷ் சொல்லும்போதே ஒரு விசித்திரமான விஷயம் நடந்துச்சு. காரோட கதவுகள் ஒன்னொன்னா தானாவே திறக்க ஆரம்பிச்சுது. அவ்வளவுதான். நாலு பேரும் அம்மான்னு கத்திக்கிட்டு காரை விட்டு ஒரே ஓட்டம். அவங்க ஓடும்போது யாரோ ஒரு வயசானவர் பின்னாடியே வர மாதிரி இருந்துச்சாம். ஆனா திரும்பி பார்த்தா யாருமே இல்ல. கொஞ்சம் தூரத்துல ஒரு வீட்ல லைட் எரியறத பார்த்ததும் அந்த வீட்டை நோக்கி ஓடி கதவை தட்டியிருக்காங்க. உள்ள இருந்து ஒருத்தர் கதவை திறந்து அவங்கள உள்ள கூப்பிட்டு, பயப்படாதீங்க தம்பிங்களா, இந்த மாதிரி இங்க அப்பப்போ நடக்கும், இன்னைக்கு ராத்திரி இங்கே இருங்கன்னு சொல்லிருக்காரு. நாலு பேரும் அந்த வீட்லயே ராத்திரி தங்கிட்டு காலையில சூரியன் வந்ததும் அந்த பாலத்துக்கு போய் பார்த்திருக்காங்க. அங்க அவங்க கார் நின்ன இடத்துல ஒரு வயசானவர் ஊன்ற தடி மட்டும் கீழே கிடந்திருக்கு. அத பார்த்ததும் நாலு பேருக்கும் உடம்பெல்லாம் சும்மா சில்லுன்னு ஆயிடுச்சு. பாத்தீங்களா, சில விஷயங்களை நம்ம நம்புறதில்ல, ஆனா சில சம்பவங்கள் நம்ம நம்பிக்கைய மாத்திடும். அதனால இந்த மாதிரி இடத்துக்கு ராத்திரி நேரத்துல போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. தேவையில்லாம பேய் கதையெல்லாம் பேசிட்டு போகாதீங்க. அப்புறம் கதையில வர்ற பேய் நிஜத்துல வந்துட்டா என்ன பண்றது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான த்ரில்லான கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.